kanninmaniye kanninmaniye போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா, பெண் முன்னேற்றம் எல்லாம் வெறும் பேச்சோடுதான்.
நம்ம அப்பா தான் மோசம்னு பார்த்தா நம்ம அப்பாக்கு மேல இந்த மனுஷன் இருப்பாரு போல. காலையில அவ்வளவு பிரச்சனை நடக்குது. ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை விடுமா வேண்டாம் ஏதாவது சொல்லலாம்ல. இல்ல என்ன அடிக்கும் போதாவது அடிக்காதீங்க அத்தைன்னு சொல்லலாம்ல. எதுவுமே பேசாம எப்படி இப்படி கல்லு மாதிரி நிக்க முடிஞ்சது? என்ன இருக்கு நம்மளோட வாழ்க்கை? அப்பாவை பார்த்து பார்த்து பயந்து பயந்து வாழ்ந்து வாழ்ந்து இப்ப இங்கேயும் வந்து அதே மாதிரி தான் வாழ தோணுது. ஆனா ஆஹா, இருக்க கூடாது. இங்க sevvalai எப்படி பேசினதும் நமக்கு கூட பேசணும்னு தோணுச்சு. இனி ஒரு ஆளை எதிர்பார்க்கவே கூடாது. இது மாதிரி இந்த வீட்டை விட்டும் போக கூடாது. ஏன்னா இந்த வீட்டை விட்டு போனோம் அவ்வளவுதான். நம்ம கஷ்டப்படுறோமோ இல்லையோ, நம்ம அம்மா ரொம்ப நல்லா கஷ்டப்படுவாங்க, அப்பா கஷ்டப்படுத்துவாங்க. அதனால இங்க இருந்தே சாதிச்சு காமிக்கணும். யார் என்ன பண்ணாலும் சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன பேசும்போது கண்டுக்காம இருந்தாருல இந்த மனுஷன். இனி இவங்க அம்மா ஒரு வார்த்தை பேசட்டும், திருப்பி நான் பேசுறேன். அப்ப என்ன ஏதாவது பேசட்டும், அப்புறம் கவனிச்சுக்கிறேன். அது வரைக்கும் நாமளும் கண்டும் காணாம பேசாம இருப்போம். கல்யாணத்துக்கு முன்னதான் அப்பா அம்மா எதுக்கெடுத்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. உடம்புக்கு உப்பு சப்பு இல்லைன்னா கூட அம்மாவை திட்டுவாங்க, அடிப்பாங்க. இப்படி இல்லாம இருக்காங்கன்னு சொல்லி பயந்து பயந்து வாழ்ந்து வாழ்ந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு போற வீட்லயாவது சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா இங்கேயும் அதே கஷ்டம். அம்மா சொன்ன மாதிரிதான் அம்மா வாழ்க்கையை பார்த்து நாமளும் அப்படியே இருந்தோம். என் வாழ்க்கையை பார்த்து நம்ம ரெண்டு தங்கச்சியும் அதே மாதிரிதான் இருப்பாங்க. அதுக்காகவே நம்ம தைரியமா வாழணும். வாழ்ந்து காமிப்போம். போன் பண்ணி முழிச்சிரு, நான் 10 மணிக்கு வந்துடுறேன். இவருக்காக நான் முழிச்சிரான். இனி நான் ஏன் முழிச்சிருக்கணும்? நைட்டு லேட் லேட்டா வருவீங்க, உங்களுக்காக நான் உட்காந்துட்டு காத்துட்டு இருக்கணும். காலையில நீங்க எனக்கு என்னன்னு 8-9 மணி வரைக்கும் தூங்குவீங்க. நான் 6 மணிக்கு முன்னே எந்திரிச்சு வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும். நான் மட்டும் என்ன மனசு தானே? நீங்க வர வரைக்கும் நான் ஏன் முழிச்சிருக்கணும்? நான் படுத்து தூங்குறேன். நீங்க வந்து எழுப்புனாலும் தூங்குற மாதிரி தான் நடிப்பேன். அப்பா பேச்சுக்கு பேச்சுக்கு சொல்றதான், உன்னை எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு கட்டிட்டு போனா உன்னை அப்படி பார்க்காம விட்டுருவானா? இந்த வார்த்தையை தானே அப்பா திரும்ப திரும்ப சொன்னாங்க. இந்த மனுஷனும் என்னதான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லி தானே கல்யாணம் பண்ணாரு. நகை 2 பவுன் குறையா இருக்கிறது கூட நான் பேசிக்கிறேன்னு சொன்னாரு. அப்படிப்பட்ட மனுஷன் நம்மள அவ்வளவு சீக்கிரத்துல விட்டுற மாட்டாருன்னு நினைக்கிறேன். பாத்துக்கலாம். சரி சரி, படுத்து தூங்குவோம். saguthala, அச்சச்சோ, இவங்க எதுக்கு வராங்க? ஏடி saguthala. ஆமா, நாம ஏன் இவங்க வந்தோன்னே எழுந்து நிக்கணும்? எதுக்காக பயப்படணும்? saguthala பயப்படாத, அந்த கட்டில் மேல ஏறி உட்காரு. கரெக்ட். ஏதா இருந்தாலும் வந்து நின்னு பேசட்டும். செய்யாத தப்புக்கு நடு வீட்டுல எல்லாரும் முன்னே நிக்க வச்சு நான் அசிங்கப்படுத்தின பொம்பளை தானே. அப்படிப்பட்ட மனுஷிக்கு மரியாதை கொடுக்கணும்னு அவசியம் இல்ல. எடி, காது கேக்குதா இல்லையா? கேக்குது வாங்க. கேக்குது வாங்கலா? ஏய் என்னடி கூப்பிட்டுக்கிட்டே வரேன், கம்முன்னு இருக்க? கம்முன்னு இல்லாம எழுந்து நின்னு டங்கு டங்குன்னு ஆடவா? ஆமா ஆமா ஆடுவ. ஆடுற தக்கன தானே உடம்பு வச்சிருக்க. ஏடி, நீ எல்லாம் இந்த உடம்ப வச்சுட்டு நடக்கிறதே பெருசு, இதெல்லாம் ஆட்டம் வேறயா? ஏன் எழுந்து நடக்காம நீங்க என்ன தூக்கிட்டு சுமக்கறீங்க? எழுந்து நடக்க முடியாம இருக்கேன்னு சொல்றீங்க?
ஏய் ஏய் என்ன என்னடி பேசுற? நான் வந்து நின்னுட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம கட்டில உட்காந்த மணிக்கு பேசிட்டு இருக்க. என்ன காலையில நடந்ததெல்லாம் மறந்து போச்சா? திரும்பவும் உங்க அப்பனையும் அம்மாவையும் கூப்பிட்டு பஞ்சாயத்து வைக்கணுமா? கூப்பிடுங்க, கூப்பிட்டு தான் பாருங்க. இனி நீங்க என்ன சொன்னாலும் வரமாட்டாங்க. அது எப்படி வராம இருக்க முடியும்? பொண்ணை கட்டி கொடுத்துட்டு பேசாம இருந்துக்குவாங்களோ? ஓ, பொண்ணை கட்டி கொடுத்துட்டு அப்பனா அவங்களையும் இங்க கூட வந்து இருக்க சொல்லிடவா? நான் பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க பக்கத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருங்க. அப்பப்ப கூப்பிட்டு விட வேண்டியது இல்லையே. என்னடி திமுர் பேச்சு, என்ன ஒரு தைரியத்துல இப்படி பேசுற? வந்த நாள்ல இருந்து புள்ள பூச்சி மாதிரி அமைதியா இருந்துட்டு இப்ப நீ வாயை திறக்கிறேனா? என்னடி என்ன தைரியம்? ஆமாமா, உங்ககிட்ட பேச தைரியம் தான் தேவை. சும்மா வள வளன்னு பேசாதீங்க. இந்த டைம்ல எதுக்கு ரூம்க்கு வரீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? ஏ என்னடி என்ன இது ஏன் வீடு? எந்த டைம்னாலும் நான் வருவேன். அப்படியா? இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க மகன் வந்துருவாங்க. அந்த டைம்ல அப்படியே உள்ள வாங்க பாப்போம். என்ன என்ன இந்த பேச்சு பேசுறா? திமுர் பேச்சு? நம்ம கிட்ட திமுர் பேச்சு பேசலாமா? வரட்டும், என் மவன் வரட்டும். ரூடி வாயா பேசுற வாயி, அவன்கிட்ட சொல்லி உன் வாயை உடைக்க சொல்றேன். என்னாச்சு வாய்க்குள்ளே புலம்புறீங்க? நாளைக்கு காலையில நீ இந்த வீட்டுக்குள்ள இருக்க மாட்ட, இருக்கவும் விட மாட்டேன். அத அப்புறம் பாத்துக்கலாம். எதுக்காக வந்தீங்கன்னு சொல்லுங்க. தலை வலிக்குது, வந்து காஃபி போட்டு கொடு. ஏன் உங்களுக்கு காஃபி போட தெரியாதா? தெரியுது, தெரியல, அதெல்லாம் நீ பேசக்கூடாது. நான் சொன்னா நீ செய்யணும். தாமத்துல எழுப்பி விட்டு இதை செய்டின்னு சொன்னா கூட நீ செய்யதான் செய்யணும். அப்படியெல்லாம் செய்ய முடியாது. நான் ஒண்ணும் உங்களுக்கு அடிமை கிடையாது. என்னடி எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்க? விட்டேன் பாத்துக்கோ. உன் வீட்டுல வந்து எவனும் கேட்டு கூட வரமாட்டான். பாத்தேல, இன்னைக்கு நான் சொன்ன சொல்லுக்காக உங்க அப்பனே உங்க அம்மா விட்டு உன்னை அடிக்க விட்டான். இப்ப நான் உன்னை அடிச்சா கூட அப்பாவோ அம்மாவோ யாரும் கேட்டு வர மாட்டாங்க. எந்த சப்போர்ட்டும் இல்லாத கழுதைக்கு பேச்சு பேசுதோ. இங்க பாருங்க, உங்களை மாதிரிலாம் என்னால கத்தவும் முடியாது, பேசவும் முடியாது. எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன், நீங்க போங்க. ஏய் வந்து காஃபி போட்டு குடுறி. என்னால முடியாதுன்னு சொல்லிட்டேன், கிளம்புறீங்களா? தூக்கம் வருது. அடியே ஏய் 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 இங்க பாரு, ரொம்ப பண்ற. நான் சொல்றத கேட்கல, அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவ. அப்பா என்ன அநியாயத்துக்கு இப்படி தூக்கம் வருது? ஏதோ தாலாட்டு பாடுற மாதிரியே இருக்கு. இந்த சவுண்ட் கேட்டுட்டே இருந்தா நல்லா தூங்கலாம் போல. ஏய் ஏய் என்ன என்னடி? இதே சவுண்டு தான். சவுண்டு கேட்க கேட்க அப்படி தூக்கம் வருதே. ஏய் ஏய் saguthala, saguthala, கத்து கத்து. நீ எவ்வளவு கத்துனாலும் நான் எழுந்தாதானே. திமுரு திமுரு, இங்க நான் உடம்பு ஃபுல்லா கொழுப்பு தாண்டி. இருடி, இப்ப என் மாவன் வரட்டும். தூங்கவா செய்யற தூங்க, இன்னைக்கு ஃபுல்லா உன்னை தூங்க விடாம ஆக்குறேன், ஆக்குறேன், தூங்க விடாம ஆக்குறேன். வந்தவ இந்த ஆட்டம் ஆடக்கூடாதுப்பா. போயிடுச்சா பெத்த கிழவி? போ போ. என் புருஷன்கிட்ட நீ சொன்னா அந்த மனுஷனுக்கு தகுந்த மாதிரி எப்படி பேசணும்னு எனக்கும் தெரியும். அடங்கி அடங்கி போக போக என்னை எப்படி எல்லாம் பேசுன, இனி என்ன ஒரு வார்த்தை கூட பேச விடாத மாதிரி ஆக்குற.
யோ யோ கேட்டு மனுஷா, என்னையா பண்ற? யோ யோ எழுந்திரியா. ஏய் சை, யோ கிறுக்கு பிடிச்ச மனுஷா, எழுந்து தொலை. ஏய்
எந்த கழுத காத்துக்குள்ள கத்திக்கிட்டு
அப்பா அப்பா.
அங்கிட்டு பா.
ஏய் கிறுக்கு பிடிச்ச மனுஷரே, பிரியா கம்பெடு. சை, மூக்கு முட்டை சோத்த தின்ட்டு எப்படி தூங்குறான் பாரு, கிறுக்கு பிடிச்சவரு. அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் உனக்கு தூக்கம் தாயா முக்கியம். பொண்டாட்டி அவைய காடு போட்டுட்டு இருக்காளே, என்னன்னு கேப்போன்னு தோணுதா?
ஐயோ, இந்த பூனை தொல்லை தாங்கல.
எப்பா எப்பா அப்பா அப்பா.
போய் தொலை அங்கிட்டு, தூங்க விடாம காதுக்குள்ள கத்திக்கிட்டு.
யோ
போறியா இல்லையா? அங்க போ, என் பொண்டாட்டி ரவுடி ராக்காயி இருப்பா, அவகிட்ட போய் கத்து. தூங்குறவனை எழுப்பிக்கிட்டு.
துப்பு கட்ட மனுஷன் என்னமா அடிக்கிறான்? நார்மலா முழிச்சிருக்கிற நேரம் ஏதாவது சொன்னா செத்தவன் கையில வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரி அப்படியே வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பான். தூக்கத்துல இப்படி அடிக்கிறான். இதுல கேவலம் கட்ட கொரட்டை வேற. இவனை எழுப்பி சொல்றதுக்கு நம்ம மாவே வரட்டும், பாத்துக்கலாம்.
மா,
டேய் டேய் பார்த்திபா,
என்னம்மா என்னம்மா தூங்காம இருக்கீங்க?
எங்கடா எங்க உன் பொண்டாட்டி தூங்க விடுறா? இங்க பாருடா, எப்படிலாம் இருந்தா நான் இந்த வீட்டுக்குள்ள இருக்கவே மாட்டேன்.
என்னம்மா என்னாச்சு?
டேய் பார்த்திபா, தலை வலிக்குது காஃபி போட்டு கொடுன்னு சொன்னா அவ்வளவு பேச்சு பேசுறாடா. நான் இதுக்கு உனக்கு காபி போட்டு கொடுக்கணும்? நீ என்ன இந்த வீட்டு மகாராணியா அப்படியா இப்படியாங்கறா? ஏண்டா பார்த்திபா, எனக்கு அப்புறம் இந்த வீட்டுல மரியாதையே இல்லன்னா நான்லாம் யாரோ ஒருத்தி.
இந்த பூனை இன்னுமா போல. என்னமாச்சு? ஆமாமா என்னமாச்சு?
அப்பா, எடுவட்டு போய மனுஷா, நீ அப்ப நீ தொலைற. இந்த மனுஷன் வேற கொடுப்பேத்துறான்டா. பெரிய கம்பு வச்சுட்டு தான் தூங்குவாராம். அப்படியே உங்க அப்பா ராஜ பரம்பரையை சேர்ந்தவரு, இல்ல வில்லு அம்பு வச்சிருக்கிற மாதிரி இவர் இந்த கோலை வச்சுக்கிட்டு தான் உட்காந்துருப்பாராம். இத மாதிரி புடிங்க அங்கிட்டு தூக்கி ஏறிடா.
மா, நீ ஏமா சாமத்துல கத்திட்டு இருக்க? ஊரு சனமே தூங்கிருச்சு, உனக்கு என்னமா பாடு?
அதான் கேட்டேல, கேட்டடா. கல்யாணம் முடிச்சிட்டா அவ்வளவுதான். பொண்டாட்டி பேச்சுதான் வேத வாக்கு, பொண்டாட்டி சொல்றதான் மந்திரம். இந்த அம்மாலாம் என்னத்துக்கு
என்னம்மா ஆச்சு?
ஒரு காஃபி போட்டு கொடுக்க மாட்டேன்டா. தலைவலியில அம்மா எப்படி துடிச்சு போனேன் தெரியுமா?
எங்கம்மா அவ?
உள்ள ஜம்முன்னு படுத்து கிடக்காடா. கேவலமான ஒரு ட்ரெஸ்ஸ போட்டுட்டு, அந்த ட்ரெஸ்ஸ போட்டு தொலையாத நம்ம வீட்லயும் சின்ன பிள்ளை இருக்கான்னு சொல்லிட்டேன். எந்த பேச்சும் கேட்க மாட்டேங்கிறா. இங்க பார் பாத்திபா, சாமா ஏமான்னு பாக்காத. இப்பவே அவளை கூப்பிடு, என்ன ஏதுன்னு பேசு. இல்லைன்னா அம்மா நிம்மதியா தூங்க மாட்டேன்னா வீட்டை விட்டே கூட போயிடுறேன்.
ஐயோ என்னம்மா, நானே வேலையை முடிச்சுட்டு இன்னைக்கு லேட்டா தான் வந்தேன். என்ன போட்டு இந்த பாடு படுத்துற? போமா போய் பேசாம தூங்கு, காலையில பாத்துக்கலாம்.
ஓ சரி, நீ காலையில பாத்துக்கோ, நான் இப்பவே வீட்டை விட்டு போறேன்.
மா
போறேன்டா, நான் போறேன்.
பா பா பா, போய் தொலை.
ஐயோ அம்மா,
அம்மாமா விழுந்துறாதீங்கம்மா.
ஐயோ அப்பா, யோ குறுக்கு பிடிச்சவரே, இந்த பயபுளைய கட்டிக்கிட்டு இன்னும் நான் என்னெல்லாம் கஷ்டப்பட்டு தொலைய போறேனோ.
தொலை போ போ.
ஏய், நீ அது என்னன்னு கேட்டு தொலைடா.
ஐயோ யாமா.
கூப்பிடுறா, கூப்பிடு. இப்ப வரக்கூட மாட்டா பாரு, கூப்பிடு.
சகு.
ஆமா ஆமா, சகு. இது சகு கிடையாது, ஜக்கு. அடி வா, என் மகன் இதை கூப்பிட்டுட்டான்ல, இப்போ உனக்கு வைக்கிறேன் பாரு ஆப்பு. ஐயா அம்மா,
என்னம்மா?
இந்த மனுஷன் வேற பயமுறுத்துறான்டா.
ஏமா கொஞ்ச நேரம் அமைதியா இரேன்.
சரியா, நாளைக்கு இந்த கம்பு பிடிங்கி உடைச்சு போடுறேன்.
சகு இங்க வா.
கூப்பிடு கூப்பிடு. என்னன்னு கூட கேட்க மாட்டாடா.
சகு
அப்படி வந்துருவா. உனக்கெல்லாம் மரியாதை கொடுக்குற ஆளை பாரு.
சகு என்ன பண்ற?
நல்லா அது படுத்து மொட்டையாயி தூங்கிட்டு இருப்பா.
சகு
சகு சகு நீ சங்கு ஊத வேண்டிதான், அவ ஒன்னும் கிழிக்க மாட்டா. பத்தியா பத்தியா வரல பத்தியா, என்ன அவளுக்கு பயம் இருக்கு?
அவகிட்ட பேசுறதெல்லாம் நீயே பேசி முடிச்சிட்டமா. அவ தூங்கினாலும் தூங்கி இருப்பான்னு நினைக்கிறேன். உன்னாலதான் உன்கிட்ட பேசி பேசிதான் எனக்கு லேட் ஆகி தொலைஞ்சிருச்சு. போமா போ, பேசாம தூங்கு, காலையில பாத்துக்கலாம். சகு தூங்கிட்டியா? இத்தனை தடவை சொன்னேன் தூங்காத தூங்காதன்னு. உன்ன
டேய் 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 பார்த்திபா, டேய் அறிவு கட்டவனே, பொண்டாட்டி தூங்கிட்டான்னு இந்த ஓட்டம் ஓடுறாடா. அடச்சை, பொண்டாட்டி தூங்கிட்டான்னு இந்த ஓட்டம் ஓடுறான். உருப்படும்டா உருப்படும். இப்படி இருந்தேனா நல்லா உருப்படும். எப்பா அறிவு கட்ட கிறுக்கு பயலே. யோ யோ இந்தாயா, எந்திரியா எந்திரியாங்கிற பெரிய கம்பு சுத்துறதுல வீரணி உங்ககிட்ட கம்பு சுத்திட்டு இருக்கியோ? எந்திரியா எந்திரினே. ஐயோ ரெட்டு மனுஷனே, உன்னையும் காலையில கவனிச்சுக்கிறேன். கட்டினதும் சரியில்லை, பெத்ததும் சரியில்லை, வீட்டுக்கு வந்த ஜக்கும் சரியில்லை. இரும், நாளைக்கு உன் கம்ப பிடிச்சு உடைச்சு போடுறேன். நீங்க நின்னோ இந்த மனுஷன் கம்ப சுத்தி நம்மள ஓட விடுவான். காலையில பாத்துக்கிறேன். அது சரி, இன்னும் இந்த மனுஷன் எந்திக்கலையா? வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாத்தையும் முடிச்சாச்சு. ஆனாலும் நம்ம மாமியார் கொஞ்சம் கடுப்புல தான் இருக்காங்க. நம்மள பார்த்தாலே வெடுக்கு வெடுக்குன்னு திரும்பிக்கிறாங்க. என்னவா இருக்கும்? சரி ஓகே பாத்துக்கலாம்.
saguthala, என்னலே காலையிலே ரொம்ப உற்சாகமா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஏ sevvalai, உற்சாகமா? நீ வேற, நானே என் புருஷன் தூங்கி எந்திரிச்சோன்னே என்ன பண்ணுவாரோன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஏன் அண்ணாத்தைக்கு என்னாச்சு?
sevvalai, நேத்து நான் எங்க அத்தையை எதிர்த்து பேசிட்டேன்.
என்ன saguthala? Wow Shakuntala, super super.
ஏ ஆடாத ஆடாத.
ஏனா சந்தோஷத்தை கொண்டாட வேண்டாமா?
ஐயோ sevvalai, நானே பயந்துட்டு இருக்கேன் ஒவ்வொரு நிமிஷமும்.
ஏன் saguthala?
நேத்து எங்க அத்தை ரொம்ப கடுப்பா பேசுனாங்களா, ரொம்ப எதிர்த்து பேசிட்டேன். அப்புறம் அவங்க மகன் வந்தோடனே நைட்டு நான் சொன்னது சொல்லாததெல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. நான் முழிச்சு எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன். திரும்ப என் புருஷன் என்ன கூப்பிட்டாரு. அப்படியே தூங்குற மாதிரியே நடிச்சிட்டேன். ரூமுக்கு வந்ததும் எழுப்பி எழுப்பி விட்டாரு. ஆஹா, நான் எழுந்திருக்கவே இல்லையே. தூக்கம் வருது அப்படி இப்படி நானா வாய்க்குள்ள புலம்பிட்டு போர்வை இழுத்து பொத்தி படுத்துக்கிட்டேன். அவரா கோபத்துல வாய்க்குள்ளே புலம்பிக்கிட்டு திட்டிக்கிட்டு கம்முன்னு படுத்து தூங்கிட்டாரு. ஆனாலும் sevvalai காலையில எழுந்ததும் என்ன பேசுவாரோன்னு பயமா இருக்கு. நான் எழுந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இங்க என் மாமியார பார்த்தா அப்படியே என்னை எரிக்கிற மாதிரி பார்வையில பாக்குறாங்க. எனக்கு என்னமோ என் மதனிக்காரிய போன் பண்ணி வர சொல்லிருப்பாங்களோன்னு தோணுது. sevvalai, நேத்து நீ பேசுன தைரியத்துல என்னென்னமோ பேசிட்டேன். ஆனா இப்ப பயமா இருக்குடி.
ஏ பயப்படாத, நாம ஏன் இவங்களுக்கெல்லாம் பயப்படணும்? இந்த வீட்டுக்கு வாழ வந்திருக்கோம், ஒன்னும் தினம் தினம் பயந்து சாக கிடையாது.
நீ பேச மாத்திரம் எல்லாம் தைரியமா தான் தோணுது. ஆனா அந்த நேரம்
இங்க பாரு, உன் மைனிக்காரி வந்து இது ஏன் வீடு, நீ இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னா திரும்ப பேசி விட்டுரு. இது நான் வாழ வந்த வீடு, நீ வாழ வந்த வீட்டுல போய் நீ வாழுன்னு. அப்புறம் அவளாம் கல்யாணமான 3 நாள்ல மாமியா கூட புருஷன் கூட சண்டை போட்டு தனி குடுத்தனம் கூட்டிட்டு வந்துட்டா. அவ உன்கிட்ட வியாக்கணம் பேசுனா பதிலுக்கு பதில் பேசிவிடு.
கேட்க நல்லா தான் இருக்கு, ஆனா பேசதான் பயமா இருக்கு.
பயந்தா வாழ முடியாது saguthala. இங்க பாரு, உன் வீட்டு நிலைமையும் தெரிஞ்சுக்கோ, உன் அப்பாவை பத்தி. ஏய் saguthala,
sevvalai, அப்பாவுக்கு பயந்துதான் எங்கேயாச்சும் வாழணுமே நீ இப்படி பேசிட்டு இருக்கேன். கண்டிப்பா இங்க ஏதாவது பிரச்சனை, என்ன வீட்டை விட்டு வெளியே போ அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்குன்னு போக்கடம் கிடையாது sevvalai, நடு ரோட்ல தான் நிக்கணும்.
ஏய் அப்படிலாம் பேசாத. வாழ வந்த வீடு தான் நம்ம வீடு. நீ சரியா இருக்கிற வரைக்கும் யாரும் நம்மள ஒண்ணும் செய்ய முடியாது. பாத்துக்கோ, ஏதாவது ரொம்ப பிரச்சனை பண்ணா உடனே எனக்கு கால் பண்ணு. அடுத்த நிமிஷம் இங்க வந்து நிக்கிறேன்.
ஏன் sevvalai, என் மாமியாருக்கு ஓ மாமியார் கொஞ்சம் பரவாயில்லண்ணே.
ஆமா ஆமா, இந்த பெத்த கிழவி மாதிரி மோசம்லாம் கிடையாது. ஆனா அதுவும் இம்சை பண்ணத்தான் செய்யும். இப்ப ஊருக்கு போயிருக்கு. ஒரு 10 நாள் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரீ. அதுக்கப்புறம் தான் வந்து ஆட்டத்தை ஆடும்.
இது கூட நல்லா இருக்குண்ணே. மாமியார் ஊருக்கு போயிட்டா மருமகளுக்கு கொஞ்சம் கொண்டாட்டமா இருக்கும். ஏன் sevvalai, என் மாமியாருக்கு இது மட்டும் தான் ஊரா? வேற எங்கிட்டாவது ஊருக்கு போய் இருக்கிற மாதிரி எந்த சொந்த பந்தம் ஏதாவது?
அதெல்லாம் ஊருக்குள்ள நிறைய இருக்குதுங்க. இந்த பெத்த கிழவி தான் எங்கேயும் போகாது. இங்கேயே கலந்து நம்மள போரும் ஜீவனை வாங்கும்.
ஓ அப்படியா?
அப்படியே தான்.
சரி ஓகே, பாத்துக்கலாம். சரி sevvalai, நான் போய் என் வீட்டுக்காரர் எந்திரிச்சிட்டாரான்னு பாக்குறேன். அவருக்கு போய் காஃபி போட்டு கொடுக்கணும். இது ஒண்ணுனா உனக்கு ஃபோன் பண்றேன்.
சரி saguthala.
sevvalai, கருக்குமணி என்னாச்சு? ஆளை பார்க்கவே முடியல.
அவளுக்கு உடம்புக்கு முடியல saguthala. அதனால 2 நாளா வீட்டுக்குள்ளேயே கிடக்கா.
என்ன செய்து?
என்ன வயித்துக்கு சேரலையோ, ஒரே வாந்திதான். இதுல பசியே இல்லையா, வீட்டுக்குள்ளேயே படுத்து உருண்டுட்டு கிடக்கா.
செவா பசி இல்லைனா sevvalai, நான் பிரண்ட துவையில அரைச்சிருக்கேன், கொண்டு வரட்டுமா? அதை சாப்பிட்டா நல்லா பசி எடுக்கும்.
அப்படியா?
ஆமா sevvalai, நான் கொண்டு வரட்டா? கருகுமணி சாப்பிடுவால?
அதெல்லாம் சாப்பிடுவா. ஆனா இங்க பெத்த கிழவி.
இது நல்லா இருக்கு. சாப்பாட்டு விஷயத்துலயுமா கணக்கு பாப்பாங்க. நான் என் வீட்டுக்காரர் எழுந்துட்டாருன்னா காஃபி போட்டு கொடுத்துட்டு எடுத்துட்டு வரேன். sevvalai நீ?
நான் என் வீட்டு வாசல்ல தான் இருப்பேன். கூப்பிடு, 2 பேரும் போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
சரி sevvalai. sevvalai, கருகுமணி மாமியார் எதுவும் சொல்ல மாட்டாங்களே?
சொன்னா அப்புறம் கவனிச்சுக்கிடுவோம். இவங்களுக்கெல்லாம் பயந்தோம் நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்க கூட முடியாது. நீ வா, நம்ம போய் பாத்துக்கலாம்.
சரி sevvalai, ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஆ சரி சரி. நல்ல புள்ளதான். ஆனா இந்த பெத்த கிழவி தான் வாழ விடணும். பாத்துக்குவோம் பாத்துக்குவோம், நாம தான் பக்கத்துல இருக்கோமே.
இந்த ஆப்ல நடக்கிறா, அந்த ஆப்ல நடக்கிறா, ஆனா நம்மள கண்டுக்க மாட்டேங்கிறா. குண்டு தக்காளி, என் வீட்டுக்கு வந்து என்னையே மதிக்காம சுத்திக்கிட்டு திரியறியா? வாடி வா, நம்ம தூங்கி எழுந்திருக்கட்டும், அப்புறம் இருக்குடி. நைட்டு நம்ம மவன் ஒண்ணுமே சொல்லலன்னு அழகால் புரியாம சுத்திக்கிட்டு திரியறா. இப்ப தூங்கி எழுந்திருக்கட்டும், அப்புறம் இருக்குடி உனக்கு. நம்ம வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு நம்மளையே வந்து பாருங்கிறாளே. குண்டு தக்காளி, ஆளு கொஞ்சம் ஏப்ப சாப்பையா இருக்கா. நம்ம சொல்றதுக்கெல்லாம் ஒத்து போவா, வீட்டு வேலையெல்லாம் ஒழுங்கா பாப்பா நினைச்சா வீட்டு வேலையெல்லாம் பாக்குறா சரிதான். ஆனா நம்மளே என்ன பேச்சு பேசுறா? இரு இரு, என் பேச்சுக்கு மறு பேச்சு இல்லாத மாதிரி நான் ஆக்குறேன்டி.
நம்ம மகன் எழுந்துட்டானா இல்லையா? காஃபியை போட்டுட்டு ரூம்குள்ள கொண்டுட்டு போனா அலட்டி இன்னும் வெளியே வரலையே. கொஞ்ச நேரம் தனியா விட்டாலும் நம்ம மகை மனச மாத்திருவா. போயிடுவோம் போயிடுவோம், போய் என்ன ஏதுன்னு பாத்துருவோம்.
சகு, என்ன சகு இதெல்லாம்?
என்னங்க?
நைட் என்ன அம்மா அது இதுன்னு அவ்வளவு பேச்சு பேசிட்டு இருந்தாங்க, என்ன பண்ண நீ?
நானும் ஒன்னும் பண்ணலங்க. நீங்க கொஞ்சம் லேட் ஆகும் முழிச்சிருன்னு சொன்னீங்க. உங்களுக்காக முழிச்சு உட்காந்துருக்கலாம் தான் உட்காந்துருந்தேன். அத்தை தான் வந்து இன்னும் ஏன் லைட்டை போட்டுட்டு உட்காந்துருக்க, உனக்கு என்ன இப்பதான் விடிஞ்சிருக்கா, என் மாமன் வர வரைக்கும் அப்படியே உட்காந்துட்டு தான் இருப்பியா, அப்படியா இப்படியான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
அம்மா.
ஆமாங்க, அதனாலதான் அத்தை திட்டிக்கிட்டே இருக்காங்கன்னு லைட் ஆஃப் பண்ணிட்டு நான் படுத்து தூங்கிட்டேன். சாரிங்க, நீங்க வந்தது கூட தெரியாது.
ஓ, இது அம்மா பார்த்த வேலை தானா?
ஆமாங்க, நானும் எவ்வளவு நேரம் தான் அத்தையை சமாளிக்க முடியும்.
ஏய் அதெல்லாம் இல்ல அதெல்லாம் இல்ல. அம்மா தலைவலிக்குது காஃபி போட்டு கொடுன்னு சொன்னதுக்கு கொடுக்க மாட்டேனியாமே.
கிழவி ஒண்ணு விடாம சொல்லியிருக்கு பாரு, புருஷன் பொண்டாட்டி கூட சண்டையை முட்டி விடுது. என்ன சத்தம்? ஒருவேளை மாமியாரு. அடக்கு இருக்கு பிடிச்ச கிழவி புருஷன் பொண்டாட்டி பேசிட்டு இருக்கோம், அதை நின்னு ஒட்டா கேட்டுட்டு இருக்க. கேக்குறது கேக்குது, இதுக்கு வயிறு எரியணுமே, எரிய வச்சிடுவோம். கேக்குறான் கேக்குறான், ஏமாவேன் கேக்குறான். டேய் பார்த்திபா, நீ ஏன் மாவேண்டா? அம்மா கூட உனக்கு கொஞ்ச நேரத்துல சந்தேகப்பட்டுட்டேன், எங்க பொண்டாட்டி முந்தானிய பிடிச்சிட்டு நிப்பியோன்னு. நீ ஏன் மாவேங்கிறத நிரூபிச்சிட்ட. என்ன ரொம்ப நேரமா சத்தத்தையே காணோம். என்னடா இது, ரொம்ப குசு குசுன்னு பேசுறாங்களோ? திட்டினா சத்தமால திட்டணும். ஐயோ, ரூம் கதவு திறந்து. சரி ஓகே, எட்டி பாத்துருவோம். இப்பதானே நம்ம மவன் கேட்டுட்டு இருந்தான், அதுங்குள்ள என்னங்க கோபமாவே பேசிட்டு இருக்கீங்க?
சேச்சா, கோபமா? ஓ மேலையா? என்ன சகு, ஓ மேல போய் நான் கோபப்படுவேனா?
அடச்சி தூ, உப்பு கெட்டவன்.
சரி சரி விடு, நான் சொன்னது எதையும் பேச எடுத்துக்காத. இன்னைக்கெல்லாம் நான் சீக்கிரம் வந்துடுறேன், உன்னை ரொம்ப நேரம் காக்க வைக்க மாட்டேன், சரியா?
சரிங்கங்க. என்னங்க அப்புறம்?
ஏய் சகு, நானே சொல்லணும்னு நினைச்சேன், அம்மா கொஞ்சம் அப்படி இப்படின்னு கோபமா பேசதான் செய்வாங்க.
ஆமா, அம்மா கோபமா பேசதான் செய்வா. அதெல்லாம் ஏதோ ஒரு நாய் குலைக்குதுன்னு நீ நாட்டுக்கு சந்தோஷமா இரு, அப்படிதானடா சொல்ல வர?
ஆமா ஆமா.
ஏன்னா ஆமாவா? சரிங்க, முடிஞ்ச அளவுக்கு 8 மணிக்குள்ள வேலையை முடிச்சுட்டு வந்துருங்க. 10 மணிக்கு வந்து சாப்பிடுறீங்களா? உடம்பு என்னத்துக்குங்க ஆகும்? 10 மணிக்கெல்லாம் சாப்பிடக்கூடாது.
சரி சகு, நீ சொல்லிட்டேல, அது நீ இப்படி பாசமா சொல்லும் போது நீ சொல்ற எல்லாத்தையுமே கேட்கணும்னு தோணுது.
கேப்படா கேப்ப. நான் ஒரு கேன சிரிக்கி இருக்கேன்ல, அதனால நீ கேப்ப.
ஆமா, என்னவா எனக்கு ரொம்ப பாசமா இருக்க?
என்னன்னு தெரியலங்க, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னங்க அப்புறம் உங்க அக்கா வந்து 4-5 நாள் ஆச்சுங்க, ஏன் இன்னும் நம்ம வீட்டுக்கு வரல?
அடி பாதகத்தி, அவளை எதுக்குடி கேக்குற? அவளுக்கு ஏதோ பெரிய ஆப்பு வைப்பாளோ? ஐயோ, காலையில தான் போன் பண்ணி உன் தம்பி பொண்டாட்டி டங்கு டுங்குன்னு ஆடுறா, நீயும் வந்து என்னன்னு கவனிச்சிட்டு போடின்னு சொன்னேன். இவ அவளை கேக்குறானா என்னவா இருக்கும்?
ஏய் சகு, நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன். இங்க வந்து யார் மேலயும் பாசம் இல்லாம ஒரு பிடிப்பு இல்லாம இருக்கேன்னு. ஆனா இப்பதான் தெரியுது, என் அக்கா வந்து 4-5 நாள் ஆச்சுன்னு கேக்குற பாரு. ஐயோ என் செல்ல பொண்டாட்டி.
அடச்சி தூ, மண்டவெல்ல மாதிரி இருக்கா இவ செல்லமா. நம்ம மவனுக்கு கண்ணுதான் கெட்டு போச்சு. மாமியா கிளவி பாக்குதா? பாக்கும் பாக்கும், அது எப்படி பார்க்காம இருக்கும்? பார்த்து பார்த்து வயிற்றுச்சல்ல சாகட்டும்.
ஓய்
என்னங்க
செல்லன்னு சொன்னேன், கண்டுக்கவே இல்ல.
நான் செல்லம்னா நீங்க வெள்ளம். ஒரு படம். சரி என்னங்க, நான் ரூம்குள்ள வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. அத்தை என்ன காணோம்னு தேடுவாங்க. காலையில இருந்துங்க அவங்களுக்கு காஃபி கூட போட்டு கொடுக்கல. சொன்னியா சொன்னியா? இப்ப கேப்பா பாரு என் மாவன், இன்னும் எதுக்குடி அம்மாக்கு காஃபி போட்டு கொடுக்கலன்னு கேப்பான் பாரு. என்னங்க, அதனால அத்தைக்கும் உங்களுக்கும் காஃபி போட்டு.
சகு, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போலாம்.
என்னங்க காஃபிங்க?
நான் இப்போ உன்கிட்ட கேட்டேனா?
நீங்க கேட்கல, ஆனா அத்தைக்கு
கொஞ்ச நேரம் காஃபி குடிக்கலாட்டி அவங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. நான் காஃபி குடிச்சிட்டு கலெக்டர் வேலைக்கா போறாங்க? செவனே இரு, கொஞ்சம் லேட்டா காஃபி குடிச்சா ஒன்னும் ஆகாது.
என்னங்க அது?
சகு, நேத்து கொஞ்ச நேரம் கூட என்கிட்ட பேசாம தூங்கிட்ட. நீ பேசல, குட் நைட் சொல்லலன்னதும் எனக்கு நைட்டு ஃபுல்லா தூக்கமே வரல தெரியுமா? எவ்வளவு நேரம் முழிச்சிருந்தேன். இங்க பாருடி, எனக்கு நீனா ரொம்ப இஷ்டம். எனக்கு உன்னதான் பிடிக்கும், உன்னை மட்டும் தான் பிடிக்கும். இப்படி ஆசையா பக்கத்துல உட்காந்து 2-3 வார்த்தை பேசினா கூட இன்னைக்கு நாள் ஃபுல்லா நான் எவ்வளவு உற்சாகமா இருப்பேன் தெரியுமா? அது என்னன்னே தெரியலடி. நான் பார்த்ததுல இருந்து அப்படியே நெஞ்சுக்குள்ள பூ பூக்குது.
பூக்கும் பூக்கும், கொஞ்சம் கூட புல்லரிக்காம எப்படி பேசுறான் பாரு. இவனெல்லாம் என் மாவன் நானும் சொல்லிக்கிட்டு திரிறேன். படுபாவி, கல்யாணம் ஆகி இன்னும் 2 மாசம் கூட ஆகல, அதுங்குள்ள பொண்டாட்டி சொல்லே மந்திரன்றுவான் போல. ஐயோ இப்படியே போச்சு நம்ம கதி அரோகதி தான். இல்ல இல்ல, இதெல்லாம் இப்படியே விடக்கூடாது. டேய் டேய், என்ன வேணாலும் கொஞ்சுடா, வெளியே வருவேல உன்னை கவனிச்சுக்கிறேன். சரிங்க. கதவு வேற திறந்திருக்கு. நேரா நம்ம வீட்டுல திருட்டு பூனை வந்து தொலையுது. அது வாட்டுக்கு வந்து எட்டி கிட்டி பாத்துச்சுனா? திருட்டு பூனையா? ஒருவேளை நம்மளைத்தான் சொல்றாளோ?
சகு, இதெல்லாம் ஒரு சாக்கா?
எனக்கு என்னமோங்க ஏதோ பூனை வந்து எட்டி பாக்குற மாதிரியே இருக்கு.
ஏய், எட்டி பாக்குறதா காலை உடப்போம்.
காலை உடப்பியா? அட பாவி மவனே, பெத்ததுக்கு நீ அதை தாண்டா செய்யணும். இல்ல இல்ல, இனி இங்க நின்னு இதுக ரெண்டு நம்மள பாத்துச்சுக மமான மரியாதைலாம் கப்பலேறி போயிடும். அதனால அப்படியே நைஸா நகன்றுவோம். ஆனாலும் வாடி வெளிய வா, ஊமக்கல்லியா இருந்துகிட்டு என் மவனை கைக்குள்ள போட்டு வச்சுக்கிறியோ? இன்னைக்கு உனக்கு இருக்குடி, என் மவக்காரி வருவா, அவளை வச்சுக்கிட்டு உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு பாரு பாரு, இன்னைக்கு நீ பாப்ப. ஆனாலும் வயிறெல்லாம் எரியுது. எப்படி உட்காந்து என் மகன் கிட்ட பேசுறா பாரு. இவெல்லாம் ஒரு பொம்பளையா? ஐயோ, இருக்கிற கடுப்புல என்ன பேசுறதுன்னு தெரியாம என்னென்னமோ பேசிட்டு இருக்கேனே. இல்ல இல்ல, இனி இங்க என்னன்னா சரி வராது. இத பார்த்து பார்த்து பைத்தியம் கூட பிடிக்கும். பேசாம போயிடுவோம். முத போய் நம்ம மவளுக்கு போன பண்ணி இங்க நடக்கிற அக்கிரம அநியாயம் எல்லாத்தையும் சொல்லுவோம்.
மாமியா கிழவி அதானே இன்னுமா இருக்கும். இதெல்லாம் பார்த்து நெஞ்சு வெடிச்சு செத்துறாது.
சகு,
இந்த மனுஷன் வேற நம்ம என்ன பண்றோம்னு தெரியாம இவர் வேற ரொமான்ஸ் மூடுக்கு போயிட்டாரு போல. அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு கிளம்புவோம்.
ஏ என்ன என்ன கை எடுக்கிற?
என்னங்க சத்யா இன்னும் ஸ்கூலுக்கு கிளம்பல, அவாட்ட திடீர்னு வந்துட்டானா? இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைங்க. வீட்டுல ஒரு சின்ன பொண்ணை வச்சிருக்கோம்.
ஏய் மணி என்ன, அவ இந்நேரம் ஸ்கூலுக்கு போயிருப்பா. சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வந்தியா இல்லையா?
அதெல்லாம் சத்யாவுக்கு சாப்பாடு எடுத்து வச்சு டிஃபனும் கட்டி கொடுத்துட்டேன்.
என்ன என்ன அப்பனா ஸ்கூலுக்கு போயிருப்பா.
என்னங்க அத்தை வெளியே தான் உட்காந்துருக்காங்க. நீங்க இப்படி ஏதாவது பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேசாம கப்பு சிப்புன்னு போவீங்க. அத்தை பிடிச்சி என்ன திட்டு திட்டுன்னு திட்டுவாங்க. நான் என்ன பதில் சொல்லன்னு கூட தெரியாம முழிச்சுக்கிட்டு இருப்பேன்.
ஏ ஏ சகு
வாங்கங்க, மணி ஆயிடுச்சு, சாப்பிடணும். அப்புறம் என்னங்க, கருக்கு மணிக்கு உடம்பு சரியில்லையா, நம்ம வீட்டுல பிறண்ட துவையல் வச்சிருக்கேன், அவளுக்கு போய் கொஞ்சம் கொடுத்துட்டு வரட்டா?
அது
என்னங்க நீங்க குளிச்சு ரெடியாகுங்க, நான் கொடுத்துட்டு டக்குன்னு வந்துடுறேன்.
இல்ல குளிக்க தண்ணி மொந்து வைக்க துண்டு எடுத்து கொடுக்க
எல்லாம் எடுத்து வச்சாச்சு. குளிச்சுட்டு வெளியே வாங்க, நான் அதுங்களை கருகுமணி வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
அவ்வளவுதானா?
<laughs> வாங்கங்க சீக்கிரம். ஆத்தாடி, இந்த மனுஷங்கிட்ட இருந்தும் தப்பிச்சிட்டோம். சீக்கிரம் கருகுமணிக்கு துவையல் கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு எடுத்து வைப்போம். கரெக்டா வல்லாட்டி கத்த ஆரம்பிச்சிருவாரு. போலாம் போலாம்.
ஏ ஏ ஏ சகு ஓடிட்டா. ச்சே, நான் கூட என்னமோ நினைச்சேன். ஆனா என் சகு என் மேல எவ்வளவு பாசமா இருக்கா. இன்னைக்கெல்லாம் ரொம்ப லேட் பண்ணாம சீக்கிரம் வந்துடணும். சரி சரி, குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். அம்மா வேற காலையில இருந்து பார்க்கல, எழுந்து போனது என்ன பஞ்சாயத்து பண்றாங்களோ. என்ன பண்ணா என்ன, வழக்கம் போல நம்ம கண்டுக்காமையே இருப்போம். எப்பவுமே நமக்கு அதுதான் நிம்மதி.